தோழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஐடி விங்ல ஒரு வீடியோ ஒன்று பரவலாகுது. என்ன வீடியோனா, மக்களை சந்திக்க சுற்றுப்பயணம் போகிற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு செல்லும் போது அங்குள்ள வேதாரண்யத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அறிவித்து மரியாதை செலுத்தி முழக்கமிடுகிறார். இந்த வீடியோ என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஐடி எல்லாம் பரவலாகுது. ஒரு 6 வருடங்களுக்கு முன்னால இதே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வேதாரண்யத்தில் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாலை போடுகிற அதே இடத்தில் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை என்பது தலை துண்டாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்பட்டது இந்த சாதி வெறிபிடித்த மிருகங்களால். அங்குள்ள சாதி வெறியர்களால் அன்றைக்கு அம்பேத்கர் சிலையின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்பது தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட ஒரு சம்பவமாக மாறிச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள் கட்சி போன்ற ஜனநாயக இயக்கங்கள்லாம் அதை எதிர்த்து போராடி சாலை மறியலில் உட்கார்ந்து காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கைதும் செய்யப்பட்டாங்க. அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை சேதப்படுத்தப்பட்ட போது அந்த சாதி வெறியர்களை கண்டித்து எந்த ஒரு போராட்டமோ எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தவில்லை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏனென்றால் அதை செய்தவனே தன்னை போன்ற ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த சாதி வெறியன் தானே என்பதனால். இன்று யாரை ஏமாற்ற அந்த அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வந்திருக்கிறீர்கள்? நாம கேட்க போனோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலை திறந்து வைத்தவர் ராமதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, நாங்க இல்லைன்னு மறுக்கலையே. ஆனால் அம்பேத்கர் சிலையை சேதப்படுத்தப்படும் போதெல்லாம் அந்த சேதப்படுத்தியவர்கள் யார்? இதே ராமதாசின் வகையறாக்கள் தான். தோழர்கள் அனைவரும் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் அம்பேத்கர் அவர்களின் மீது உள்ள கொள்கை பற்றினால் அவர்களுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துபவர்கள் அல்ல. அங்குள்ள தலித் மக்களின் ஓட்டு வங்கிக்காக மாலை போட்டு மரியாதை செலுத்துகிறார்கள். இவர்களை அதிகாரத்தில் அமர வைத்தால் இன்று சேரிக்குள் ஓட்டு கேட்டு வருபவர்கள் இவர்கள் நாளை அதிகாரத்தில் அமரும் போது இந்த சேரியை கொளுத்துவதற்காக சேரிக்குள் வருவார்கள். விழிப்புணர்வோடு இருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். செய்தி.